விவசாயத்தை ஆதரிப்போம், விவசாயியை காப்போம். அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு விவசாயி. இங்க சாப்பிடும் உணவு, காய்கறிகள், பழங்கள் அனைத்தும் நான் உற்பத்தி செய்தது. எனக்கு கார் ஓட்ட தெரியாது, ஆனா எப்படி கூட தெரியும். இடத்தை கூட போட்டு வளமாக வெட்ட தெரியாது. நான் பசியோடு தவிர தவிக்க உங்களை யாரும் ஒரு நாளும் பசியோடு இருக்க விட மாட்டேன். சேத்தில் சேத்தில் கார் ஓட்ட சேத்தில் வெட்ட தெரியாது. விவசாயத்தை ஆதரிப்போம், விவசாயியை காப்போம்.
குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலினிலே மூழ்கிட கண்டேனே, மொட்டு விரிந்த மலரினிலே வண்டு மூழ்கிட கண்டேனே, என்னென்னவோ நினைவு வந்து கன்னம் சிவந்தேனாய், சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலினிலே.
நான் வரேன் வரேன், நான் வெயிட் பண்ணேண்ணே.
இந்த உலகத்திலேயே சிட்டுக்குருவி அழிக்க அரசாணை போட்ட ஒரு சாபக்கேடான நாடு சீனா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல விவசாயிகள்லாம் போயிட்டு சிட்டுக்குருவிகளால எங்களுக்கு உத்தரவு கொடுங்கன்னு கேட்டதுக்கு ஒரு கோடி சிட்டுக்குருவிகளை வந்து அழிக்கிறதுக்கான முதல் தொடக்க புள்ளி அன்னைக்கு தான் ஆரம்பிக்கப்பட்டது. அப்போ சிட்டுக்குருவிகளை அழிச்சதனுடைய விளைவா வெட்டுக்கிளி பெருகி போச்சு. வெட்டுக்கிளி பெருகினதுனால பஞ்சம் வந்துச்சு. மூணு கோடி பேர் மேல செத்தான் சீனாவில. இன்னைக்கு அது ரெக்கார்டு வரலாற்று கருப்பு எழுத்துல இருக்கு அங்கேயே. அப்போ செயல் அதுக்காக வந்து முயற்சி எடுக்கிற நம்மளுடைய தன்னார்வலர்கள் அத்தனை பேருக்கும் தலை வணங்கி நன்றி சொல்றோம்.
கொஞ்சம் பின்னாடி வந்துங்க சார், கொஞ்சம் பின்னாடி ஒன்று.
நன்றி. அறிமுகங்களா?
நீங்கள் இப்படி வந்துருங்களா அருண் சார்? அருண் சார் நீங்கள் இப்படி வாங்க. நீங்கள் கிட்ட நாங்கள் எடுத்து கொடுக்குறோம்.
குருவி நீங்க தான் வர வைக்கணும்.
ஓகே, கண்டிப்பாக. ஆ.
வேற யாரும் நம்ம ஆளுங்க வாங்கல. ஆனா பாரு, நான் கொஞ்சம் செக் பண்ணுங்க.
வா வா வா.
ஹலோ பிரதர்.